آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. قوله تعالى: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهى عن المنكر وتؤمنون بالله. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எம்மை பார்த்து ஹைர உம்மா, சிறந்த சமூகம் என்று சொல்கிறான். யாரப்பா சொல்றான்? நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சிறந்த உம்மத். எந்த உம்மத் தேவைப்படும் போது அல்லாஹ்வை நினைக்கின்றதோ, எந்த உம்மத் இன்னைக்கு நபி காட்டிய பல பாதைகளை பின்பற்றாமல் இருக்கிறதோ, எந்த உம்மத் நபியுடைய சுன்னாவின் மீது தன்னுடைய புல்டோசர்களை ஏற்றுகிறதோ, எந்த உம்மத் தானும் இந்த சமூகத்தினுடைய பொறுப்புதாரி என்பதனை உணராமல் இருக்கிறதோ, அந்த ஒட்டுமொத்த உம்மத்தையும் பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் ஹைர உம்மா, நீங்கள் சிறந்த சமூகம் என்று சொல்றான். இன்னும் ஒரு படி மேல போன ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துக்கள், என்னுடைய உம்மத்தினர்கள் யார் தெரியுமா? பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கு சமமானவர்கள் தான் என்னுடைய உம்மத்திகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்னுடைய உம்மத்திகள் யாருக்கு சமமானவர்கள்? பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட சமூகத்தினர், அவர்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கு சமமானவர்கள் தான் என்னுடைய உம்மத்திகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து. ஒரு ஆளுக்கு மேனேஜர் போஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க, அவர் போய் கக்கூஸ் கழிட்டு இருந்தாராமா. கேட்டா இதுவும் என் பொறுப்பு தானே. அதல்ல அவருடைய பொறுப்பு. அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய பொறுப்பு என்னது? மேனேஜர், ஆளும் பொறுப்பு, மேலாளர் பொறுப்பு. இது மாதிரி இந்த சமூகத்திற்கான மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான பொறுப்பாக பனூ இஸ்ரவேலுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கு என்ன பொறுப்போ அந்த பொறுப்பு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு கொடுத்திருக்கிறான். எதற்கு எந்த இவ்வளவு பெரிய பொசிஷன் கொடுத்தான்னு சொன்னா வாங்கி பிதட்டி கொள்றதுக்கல்ல. தஅமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹா அனில் முன்கர், சத்தியத்தை நீங்கள் ஏவுவீர்கள். இன்னும் சொல்ல போனா அனுப்பப்பட்ட சமூகத்திலேயே அனுப்பப்பட்ட சமூகத்திலேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் வந்த எத்துணை லட்சம் சமூகம் இருக்கிறதோ அத்துணை சமூகத்திலேயே உங்களை தான் ஹைர உம்மத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். யார் சொல்றது? யாரு?
யார் சார் சொல்றா? அல்லாஹ் சொல்கிறான், உங்களை சிறந்த உம்மத் ஆக்கியிருக்கிறேன், சமூகம் ஆக்கியிருக்கிறேன். காரணம் தஅமரூன பில் மஅரூஃப், நீங்கள் சத்தியத்தை ஏவுவீர்கள். எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா? அதுல பேசினா மணிக்கணக்குல பேசலாம். எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா? அல்லாஹ் ஆக்கிட்டேன்னு சொல்றான், நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்றான். நீ செஞ்சோமா சார்? செய்யறோமா? எந்த சத்தியத்தில் நீங்கள் ஏவுகிறீர்கள்? என்ன சத்தியத்தின் பக்கமாக மக்களை அழைத்தீர்கள்? எத்தனையோ உங்களோடவே பயணித்து எத்தனையோ இறையை மறுக்கக்கூடிய சகோதரர்களோடவோ நீங்கள் சுயநலத்துக்காக பழகுகிறீர்கள். ஒரு கணமேனும் சத்தியத்தை சொல்லியிருப்பீர்களா? உங்களுடைய எத்தனையோ நண்பர்கள் வழிகேட்டிலே சென்று கொண்டே இருக்கிறான். ஒரு கணமேனும் அவனை அசத்தியத்தின் பக்கமாக சொல்லாதே, நீ சத்தியத்தின் பக்கமாக வா, நல்ல காரியத்தை செய்யு சொல்லியிருப்பீர்களா? என்னையும் நான் கேட்கிறேன், செஞ்சிட்டு இருக்கிறியா? சகோதரி, அல்லாஹ் சொல்கிறான், முடிவானது போல சொல்றான். எப்படி? தஅமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹா அனில் முன்கர், நீங்கள் சத்தியத்தை ஏவுவீர்கள், அசத்தியத்தை தடுப்பீர்கள். முடிஞ்சிருச்சு, கொடுத்துட்டான். நீங்க செய்வீங்கிற நம்பிக்கையோட அல்லாஹ் உங்களுக்கான எனக்கான டைட்டில் கொடுத்துட்டான். நீங்கள் சத்தியத்தை ஏவுவீர்கள், அசத்தியத்தை தடுப்பீர்கள் சொல்றான். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் எந்த இறை தூதரும் வரப்போவதில்லை. இந்த மார்க்கம், இந்த தீனுல் இஸ்லாம் நமக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டுள்ளது. சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீனுல் இஸ்லாம் மார்க்கம் நம்மிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சஹாபாக்கள் இதே தீனுல் இஸ்லாத்தை வளர்த்தெடுப்பதற்காக வேண்டி பட்ட கஷ்டங்கள் எண்ணிலாகாதவை. எத்தனையோ சஹாபியா பெண்கள் அவர்களுடைய தாலிக்கயிர்கள் அறுக்கப்பட்டன. உங்களுக்கு புரியுறதுக்காக சொன்ன, அந்த காலத்து அந்த கலாச்சாரம் கிடையாது, இப்பதானே புரியும், ஆழமா குத்தும். எத்தனையோ சஹாபி பெண்மணிகள் விதவியாக்கப்பட்டார்கள். எத்தனையோ சஹாபி பெண்மணிகள் தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார்கள். எத்தனையோ சஹாபியாக்கள் தன்னுடைய பெற்றோர்கள் இழந்து நிராதி நிராசியாக நின்றார்கள். எத்தனையோ பிஞ்சு குழந்தைகள் ஷஹீதாக்கப்பட்டன. எத்தனையோ வயோதிகர்கள் தன்னுடைய வாரிசுகள் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து சென்றார்கள். மிகப்பெரிய கஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்தை நம்மிடத்தில் ஒப்படைத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த மார்க்கத்தை வீணும் விளையாட்டுமாக, கேலியும் கூத்தாக, கடந்து போகக்கூடிய பாதையாக ஏளனமான பார்வை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் கொடுத்த டைட்டில், நீங்கள் ஹைர உம்மத், நீங்கள் சிறந்த உம்மத். ஒரு வசனம் ஓதும் பொழுது மனசு ரொம்ப வலிக்கும். அல்லாஹ், அது சின்ன வசனம் தான், குர்ஆன்ல வரக்கூடிய லாஸ்ட் சூறாக்கள்ல ஒண்ணு, நிறைய பேர் மனப்பாடம் செய்திருப்பீங்க.
أرأيت الذي பித்தீன்.
அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நபியை பார்த்து கேட்கிறான், நபியை நீங்கள் பார்த்தீர்களா? நீங்கள் பார்த்தீர்களா நபியே? யுகஸிபு பித்தீன், மார்க்கத்தை பொய்ப்பித்தார்கள் அவர்களை நீங்கள் பார்த்தீர்களான்னு கேட்கிறான். மார்க்கத்தை பொய்ப்பித்தவர்களை நீங்கள் கோயில்களிலே போய் தேட வேண்டாம். மார்க்கத்தை பொய்ப்பித்தவர்களை சர்ச்சுகளிலே சென்று தேட வேண்டாம். மார்க்கத்தை பொய்ப்பிப்பவர்கள் சகோதரர்களை நம்மோடவே இருக்கிறார்கள். அந்தோ பரிதாபமே, அதில் நானும் இருப்பேன் என்று பயமா இருக்கு, நீங்களும் அதில் இருப்பீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், யார் அவர்கள்? ஃபதாலிக அல்லதி யதுஉ யதீம், அவர்கள் அனாதைகளை உணவளிக்காமல் புறந்தள்ளியவர்கள். இந்த வசனம் படிக்கும் போது உளப்பூர்வமாக என்ன பயம் வருகிறது தெரியுமா? யதீம்களை புறக்கணித்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மார்க்கத்தை பொய்ப்பித்தவர்கள் அவர்கள். யாரை பார்த்து சொல்றான்? யாரை பார்த்து சார் சொல்றான்? யதீம்களை புறக்கணித்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இவர்கள் மார்க்கத்தை பொய்ப்பித்தவர்கள், பொய்யாக்கியவர்கள் சொல்றான். என் மனசுல பொழுது இன்னைக்கு மார்க்கமே யதீமாக இருக்குங்கிற மாதிரி நினைப்பாரு. இந்த மார்க்கம் நபி கொடுத்து விட்டு போன மாதிரி இருக்கா சொல்லுங்க? என்ன உட்பட கேட்கிறேன். எந்த மார்க்கத்தை நபி எவ்வளவு ஆசையாக விட்டு சென்றார்கள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை பார்த்தது எப்படியாப்பட்ட ஒரு பார்வை? ஜமாஅத்தாக ஒற்றுமையாக இருந்ததுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக பார்த்த காட்சி. அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபிக்கு வரவே இல்லை, தொழு வைக்க முடியல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தொழு வைக்க சொல்லி கட்டிலிடுறாங்க. திடீர்னு சஹாபாக்கள்லாம் கூடி நிக்கிறாங்க, நபி வந்து தொழு வைப்பாங்கன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறை திறக்கப்படுறது சஹாபாக்கள் உணர்ந்து பார்க்கறாங்க. பார்க்கும்போது இதோ வந்துட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துவக்க தொழுக வைக்க அப்படின்னு நினைச்சிட்டு சஹாபாக்கள் ஆர்வப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடி இருந்த சஹாபாக்களை பார்த்து திரை அகற்றினாங்க. அதுக்கப்புறம் திரை திறக்கப்படலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தின் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார். நபி சொல்லி இருப்பார்கள், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் பனு இஸ்ராயீல்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கு சமமானவர் என்று சொல்லியிருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலின் அன் ரஅயதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மார்க்கத்தினுடைய மேய்ப்பாளர்கள், பொறுப்புதாரிகள். நிச்சயமாக மறுமையில இதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்பதாக தன்னுடைய உம்மத்திகளாக நம்மையிடம் சொல்லி சென்றிருக்கிறார்கள் சகோதரர்களே. ஆனால் ஒரு யத்தீமை புறக்கணித்தவன், விரட்டியவன், அவனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் மார்க்கத்தை பொய்யாக்கியவன் என்று. இன்னைக்கு மார்க்கமே அனாதை போன்று இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். எந்த மார்க்கத்தை நேசிக்க வேண்டுமோ, எந்த மார்க்கத்தினுடைய துடிப்பு நம்முடைய இரத்த நாளங்களிலே ஓட வேண்டுமோ, அது வீணும் வேடிக்கையாகவும் முகஸ்துதிக்காகவும் தேவைக்காகவும் தான் இருக்கிறது. உண்மையா இல்லையா? மறுக்க முடியுமா? சகோதரத்துவம் எங்கே சென்றது? ஃபர்லான அமல்கள் எங்கே சென்றது? கேலி கூத்து தானே ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு ரம்லானுடைய காலத்துல விழுந்து விழுந்து தொழக்கூடிய முசல்லிகள் ரம்லானுக்கு அப்புறம் தொழுக மாட்டோம்னு சொன்னால் இது ரம்லானை கேவலப்படுத்துவதற்கு சமமான காரியம் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை காட்டி சொல்லணும் சொல்லிட்டே போலாம், சுருக்கமா சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காஹ்வை சுன்னா என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிக்காஹு மின் சுன்னதி, நிக்காஹ் என்னுடைய சுன்னத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நிக்காஹ்விலே எந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறதோ அல்லது எந்த மகன் மணமகனுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறதோ அந்த திருமணத்தினுடைய காரியங்கள் எப்படி இருக்குது? பெற்றோர்கள் திருப்தி, சொந்த பந்தங்கள் திருப்தி, அண்ணன் தம்பி மாமா மச்சான்கள் திருப்தி, ஊருக்காரர்கள் திருப்தி, வேலையாட்கள் திருப்தி, அவருடைய வீடுக்கு வந்து சலவை செய்யக்கூடியவன் கூட திருப்தி, எல்லாம் நிக்காவிலே திருப்தி. எந்த நிக்காஹ் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி சென்றார்களோ அந்த நபி அன்றைக்கு திருப்தியாக இருப்பாரா? அவருடைய செயல்களால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி அடைவதற்கான காரியங்கள் இன்னைக்கு நிக்காஹ்கள் செய்யப்படுதா? என்ன செய்யப்படுது? அனாச்சாரம், அட்டூழியம், என்னென்ன ஹராமான காரியங்கள் இருக்கோ அத்தனையும் செய்துவிட்டு சொல்வார்கள் இது நபியுடைய சுன்னத் என்று. இபாதத்திலே, வியாபாரத்திலே, கொடுக்கல் வாங்கலிலே நம்மிடத்திலே தீன் இருக்கிறதா? இஸ்லாம் இருக்கிறதா? சகோதரர்களே, ஆள் மனதை தொட்டு தன்னை தானே கேள்வி கொட்டுக் கொள்ளுங்கள். இன்றைக்கு எந்த மார்க்கம் ஒரு அழகான மார்க்கமாக, முழுமையான மார்க்கமாக, அல்யௌம அக்மல்து லக்கும் வ ரதீது லக்கும் இஸ்லாம் தீனா, இன்று அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொட்ட கொள்ளப்பட்ட மார்க்கமாக நான் உங்களிடத்தில் ஒப்படைத்து செல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் சொல்லி சென்றார்களோ அந்த மார்க்கம் இன்றைக்கு அனாதையானதாக இருக்கிறது போல தெரிகிறது. வாய்க்கு வருவதெல்லாம் கொள்கைகள், ஷிர்க்குகள் சர்வசாதாரணமானது. பிரச்சாரங்கள் செய்யக்கூடியவர்கள், பயான்கள் செய்யக்கூடியவர்களும் கூட ஷிர்க்குக்கு ஒத்து போகக்கூடியவர்கள், அதிலேயும் கூட ஷிர்க்கிலே ஆதாரத்தை தேடக்கூடிய எத்தனையோ பயான்தாரிகள்.
என்னுடைய காரியம் சாதிக்க விடணும், எந்த ஹசரத் கிட்ட போய் கேட்டா இதுக்கு சரியான தீர்வு கொடுப்பாரோ அவர்கிட்ட போய் கேட்டுக்கலாம், என் மனோ இச்சைக்கு நிகராக ஃபத்வாக்கள் வேண்டும் என்று சொல்லக்கூடிய பொதுமக்கள், தன்னுடைய நிலை சரியாக இருந்தா போதும், நான் புழைச்சா போதும், எவன் எக்கேடு கிட்டா போனா பரவாயில்லை நினைக்கக்கூடிய எத்தனையோ அறிஞர்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு, உன்னத அந்தஸ்திற்கான காரியம், ஹைர உம்மத் என்பதற்கான டைட்டில் கொடுக்கப்பட்டதற்கான காரியம், தஅமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹா அனில் முன்கர். நிச்சயமாக நீங்களும் நானும் நன்மையை ஏவ வேண்டும். அது எவருடைய எதிர்ப்பு வந்தாலும் சரி, யார் நம்மை விமர்சித்தாலும் பரவாயில்லை, நபி செய்திருந்தால், நபி சொல்லி இருந்தால், நபி செய்யும்படி கட்டளையிட்டிருந்தால், அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தால் அதை யாரிடமும் சொல்லுவதை அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏக இறைவன் ஒருவன் தான் என்ற சத்தியத்தை, கொள்கையை, கோட்பாடை யாரிடமும் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கான டைட்டில் தான் ஹைர உம்மா. எவன் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும், எவன் எவ்வளவு பெரிய அட்டுழியம் செய்தாலும், நம் உயிருக்கு ஆபத்து ஆக அமையும் என்பதனை உணர்ந்தாலும் அசத்தியத்தை தடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த விஷயம். சத்தியத்தை அசத்தியத்தை தடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் முதலில் உங்களுடைய கையால் தடுங்கள், அப்படி இல்லை என்று சொன்னால் நாவால் தடுங்கள், அதற்கும் முடியாவிட்டால் வெறுத்து ஒதுங்குங்கள் என்பதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சக்தி இல்லாத பொழுது நாளாவ நாவாலாவது அடுக்கிறோமா, நம்மள ஏதாவது நினைச்சுக்குவானுங்க, நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை அடுத்தவன் சொல்லிடுவானோங்கிற அச்சம் நம்மை நாவிலேயும் கூட அசத்தியத்தை பார்த்து தடுக்காத முடியாத சூழ்நிலை. ஆனாலும் கூட நாம் பிதட்டிக் கொள்வோம், நாம் ஹைர உம்மத், நாம் சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த கொடுக்கப்பட்ட டைட்டிலுக்கான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவனாக என்னையும் உங்களையும் நம் சகோதரிகளையும், குறிப்பாக என்னுடைய சகோதரிமார்களே, நீங்கள் உங்கள் மீதும் கடமை இருக்கிறது. உங்களுடைய சகோதரிகள் அனாச்சாரத்தின் பக்கமாக, ஷிர்கின் பக்கமாக, பாவத்தின் பக்கமாக, ஆபாசத்தின் பக்கமாக, ஒரு சகோதரி மீடியாவில முன்னாடி வந்து ஆட்டம் பாட்டம் போட்டா ஊர் உலகமே அவளை அவளை விமர்சிக்குது. அதே தெருவில் இருக்கக்கூடிய ஒரு ஆலிமா பெண்மணி எங்கே சென்றால், அதே முஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் எங்கே சென்றார்? தடுக்க வேண்டியதானே ஆரம்பத்திலேயே, இது செய்யக்கூடாது, ஹராம்டு. இப்ப தடுக்காம அவங்க எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் விமர்சிக்கிறது, முஷ்ரிக்குங்கிற ஃபத்வா கொடுக்குறது, விபச்சாரிங்கிற ஃபத்வா கொடுக்குறது, இது எந்த நியாயம்? ஆரம்பத்திலே போய் தடுப்பது அவருடைய முஹல்லாவாசியுடைய கடமை இல்லையா? அதனால சகோதரிகளே, உங்களுக்கும் கடமை உண்டு. உங்களை போல் இருக்கக்கூடிய சகோதரிகளிடமும் நீங்கள் சத்தியத்தை வேணும், அசத்தியத்தை தடுக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அதற்கான சூழல்களை அமைத்து தரட்டுமாக. வஆகிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.